உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha வைச்சர் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ப வைத்து ஏமாற்றிய pradeep ranganathan இப்படிலாமாப்பா ஏமாத்துவார்? பிளான் பண்ணி அப்படி சைக்காலஜிக்கலாக ஏமாத்தி இருக்கிறாரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஜெராக்ஸ் கடை நடத்திட்டு இருந்தவருடைய பையன் இன்னைக்கு கோமாளி, லவ் டுடே, அப்புறம் டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் டு பேக் ஹிட் அடித்த பின்னணி என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஷா, நான் சினிமா சைட்லாம் போக போகிறது இல்லை, எனக்கு சினிமா பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கு பிஸ்னஸ் தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நினச்சிங்கனாலும், இல்லை நான் பார்த்துட்டு இருக்க வேலை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறவராக இருந்தாலும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு டேக்அவே வந்து இருக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் படித்து முடிச்சிட்டேன் ஷா, என்னுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணி ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் ஷா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா app development, artificial intelligence, data science, full stack development இந்த மாதிரியான நிறைய ஐடி கோர்சஸ்களை எடுத்து Crud Academy என்ன பண்றாங்க அப்படின்னா உங்களுடைய திறமைகளை வளர்த்து நல்ல ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. ஆன்லைன் கோர்சஸும் இருக்கு. நேரடியாக Chennai, Bangalore, Madurai, Coimbatore இந்த இடங்கள்ல நேரடியாக கிளாஸஸும் வந்து எடுக்கிறாங்க. இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து நிறைய பேர் எடுத்தாலும் இவங்களுடைய ரிவ்யூ நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன ப்ராமிஸ் பண்ணாங்க நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ரேட்டை விட Sha boo three சப்ஸ்கிரைபருக்கு ஐம்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் தர்றோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் படித்து திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. நமக்கு நார்மலாகவே வாழ்க்கையில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல், பின்புலமும் இல்லாமல், ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல் ஜெயிச்சு வந்து கெத்தாக நிற்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி பேசுறது அப்படின்றது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம சேனலில் இந்த மாதிரி வந்த நபர்களை பற்றி பேசியிருக்கோம். ஏன்னா அவங்க ஜெயிக்கிறது அப்படின்றது நம்ம ஜெயிக்கிற ஃபீலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு அந்த ஜெயிக்கிறவங்களை பற்றி பேசும்போது அவங்களுக்கும் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஸ்பார்க்கை கிரியேட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கமாக அவங்களுடைய ஜேர்னியை வந்து சொல்லுவோம். அந்த வரிசையில் ஒரு எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யுவன் சங்கர் ராஜாவுடைய கான்சர்ட்காக டிக்கெட்டே கிடைக்காம ரோட்ல நின்றுட்டு கூட்டத்தோட கூட்டமா நின்றுட்டு எக்கி எக்கி பார்த்துட்டு இருந்த ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையன் தான். ஏன்னா டிக்கெட் வாங்க காசு இல்லை. யுவன் சங்கர் ராஜா ரொம்ப பிடிக்கும், கான்சர்ட்னா ரொம்ப பிடிக்கும், மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்ற ஒரு நிலைமையில் இருந்த pradeep ranganathan அவர்கள் கோமாளி படம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மெசேஜ் வருது. யுவன் சங்கர் ராஜா அவங்க வீட்டுல இருந்து ஒரு மெசேஜ் வருது. அவருடைய பர்த்டே, அந்த பர்த்டேக்கு ரொம்ப க்ளோஸ்டு சர்க்கிளை வந்து மீட் பண்றாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யுவன் சங்கர் ராஜா வீட்டில இருந்து ஒரு மெசேஜ் வருது. ஐயோ, நீங்க வேற பிரதீப் பதிலாக எனக்கு அனுப்பிட்டீங்க, நான் யுவன் சங்கர் ராஜா அவர்களை இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட இல்லை, நான் எப்படி பர்த்டேக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு கோமாளி படம் ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்க இந்த பர்த்டேக்கு வந்தால் நல்லா ஃபீல் பண்ணுவாரு, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த தருணம் அந்த பையனோட மைண்ட் செட்டில் யோசித்து பாருங்க. டிக்கெட் கூட வாங்க வழி இல்லாமல் யுவன் சங்கர் ராஜாவை தூரத்துல இருந்து கூட்டத்தோட கூட்டமாக எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு அவருடைய பர்த்டேக்கு வாய்ப்பு வருது மீட் பண்ணுறதுக்கு. அப்படி மீட் பண்ணி லவ் டுடே படம் பண்ணி அப்போ ஒரு தருணத்தில் வந்து சொல்லுவார், இந்த லவ் டுடே படம் பண்ணிட்டு இருந்த டைமில் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் மலேசியாவில் ஒரு கான்சர்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆடிட்டோரியமில் என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா ரிஹர்சல் பண்ணிட்டு இருந்தார். அந்த ஆடிட்டோரியமில் ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வேற யாருமே கிடையாது, ஒரு சிலர் தான் இருந்தோம். அந்த இடத்துல நானும் இருந்தேன். கான்சர்ட் பார்க்குறதுக்கு கூட்டத்தில் இருந்து பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த ரிஹர்சல் அவர் பண்ணிட்டு இருக்கும்போது தனியாக அவர் எனக்காக மட்டுமே கான்சர்ட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது. வாழ்க்கையில அடுத்த கணம் அப்படின்றது, அடுத்த நாள் அப்படின்றது மேஜிக்கை கிரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு தருணத்தை அந்த நிலையில நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு pradeep ranganathan அவர்கள் வந்து சொல்றாரு. நார்மலா ஒரு மிடில் கிளாஸ் பையன் தான். அவங்க அப்பா மேடவாக்கத்துல ஜெராக்ஸ் கடை தான் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரியான ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கும் போது அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா, பிரதீப் இருக்காரு அவங்க வீட்டில், அவங்க பிரதர் இருக்காங்க, அவங்க சிஸ்டர் இருக்காங்க. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவங்க அம்மா அப்பா எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு பேர். பிரதீப்பை எப்படியாவது வந்து கலெக்டர் ஆக்கிடணும் அப்படின்றது தான் பிரதீப் அவர்களுடைய அப்பாவினுடைய ரங்கநாதன் அவர்களுடைய ஒரு ஆசையா இருக்கு. அப்படி இருக்கும்போது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போதே ஜிகே புக்கை கையில கொடுத்து ரூம்ல அடைச்சு ஒழுங்கா படி அப்படின்னு சொல்லிட்டு படிக்க சொல்லி சிஎம் யார் பிஎம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள்லாம் கேட்டு ஐஏஎஸ் தான் கெத்து, நீ ஐஏஎஸ் தான் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மோட்டிவேட் பண்ணி பிளஸ் டூ முடிக்கும் போது அரௌண்ட் நைன்டி எயிட் பர்சன்ட் கிட்ட மார்க் எடுக்கிறாரு. மார்க் எடுத்து எஸ்எஸ்என் காலேஜில் வந்து அவருக்கு இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டும் கிடைக்குது. எஸ்எஸ்என் இன்ஜினியரிங் காலேஜ் பாலவாக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், Chennai யில். அந்த காலேஜில் கிரிக்கெட்டர் அஸ்வின் வந்து படிச்சிருப்பாங்க. நார்மலாக அந்த காலேஜில் இடம் கிடைக்கிறது அப்படின்றதே வந்து இன்ஜினியரிங்கில் வந்து பெரிய விஷயமா வந்து சொல்லுவாங்க. நிறைய மார்க் எடுத்தவங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி மார்க் எடுத்து ஐடி பிஇ வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஸோ ப்ளஸ் டூ லீவில் வந்து அவருக்கு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்ற ஆசை வருது. ஏன்னா அந்த நாளை இயக்குனர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கலைஞர் டிவியில் பார்க்குறாரு. அதன் மூலியமாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணணுன்ற ஆசை வருது. பிஇ ஜாயின் பண்ணுறாரு. பிஇ ஜாயின் பண்ணும்போது எஸ்எஸ்என் காலேஜில் ஒரு நல்ல ஃப்ரீடம் வந்து தராங்க. படிப்பு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய டேலண்ட்டை நீங்கள் வந்து ஃப்ரீடமாக வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒத்துழைப்பும் அந்த காலேஜில் வந்து தரப்படுது. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்என் காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு வந்து தெரியும், அங்கே நிறைய ஃபிலிம் ஷூட்டிங் வந்து அங்கே நடக்கும். அப்படி நடந்துட்டு இருக்கும்போது அதையும் பார்க்குறாரு. அங்கே நிறைய பேர் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறாங்க. இவரும் ஷார்ட் ஃபிலிம் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஃப்ரெண்டு ஒரு பையனை வச்சு எடுக்கிறாரு. மில்லியன் வியூஸ் போகுது. நீங்கள் pradeep ranganathan யூடியூப் சேனலுக்குள்ள போனீங்கன்னா ஒரு ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய ஷார்ட் ஃபிலிம் வந்து மில்லியனில் வியூஸ் போயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் மில்லியனில் வியூஸ் போகுது. நடித்தவங்களுக்குலாம் நல்ல பேர் கிடைக்குது. ஆனால் இவர் தான் டேரக்டர் அப்படின்றது யாருக்குமே தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் செகண்ட் ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணும்போது நடிக்க வர வேண்டிய பையன் வரல. ஒரு லேடிஸ் காலேஜில் இருந்தாலும் பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாச்சு, செலவழிச்சாச்சு. ஏன்னா இந்த ஷார்ட் ஃபிலிம் அப்படின்றது எடுக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவரே தான் நிறைய நேரங்களில் கேமரா பண்ணியிருக்காரு. ஆட்கள் அப்படின்றது குறைவாக இருக்கக்கூடிய தருணத்தில் யூடியூப்லேயே வந்து கேமரா எப்படி பண்ணுறது, விஎஃப்எக்ஸ் எப்படி பண்ணுறது, எடிட்டிங் எப்படி பண்ணுறது, இது எல்லாம் கற்றுக்கிட்டு ஸ்கிரிப்டும் உட்காந்து எழுதி, சரி ஓகே இந்த ஆக்டர் வரல, செலவு பண்ணியாச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீட்டில் வந்து பெருசாக பைசா கொடுக்க மாட்டாங்க. இந்த சமோசா வாங்குறதுக்கு, இந்த கேண்டீனில் வந்து ஏதாவது சாப்பிட்டுக்கோன்னு கொடுக்குற காசை வச்சு தான் இப்படி ஒன்று எடுக்கிறோம். இன்றைக்கி வேறு வழி இல்லை, எல்லாரும் அரேஞ்ச் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரே நடிக்க ஆரம்பிக்கிறார். இவரே ஷார்ட் ஃபிலிமில் நடிக்க ஆரம்பிச்சு அதற்கு நல்ல வரவேற்பு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ தேர்ட் இயரில் ஐஏஎஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நினைத்த பிரதீப் அவர்களுக்கு ஃபோர்த் இயரில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், மூவி சைடு தான் போக போகிறோம் அப்படின்ற மைண்ட் செட் வந்து வருது. அப்பா வந்து ஐடி படிக்க வச்சது ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கிறாங்க, இவ்வளோ செலவழிச்சிருக்கிறாங்க. அப்போ அப்பா அம்மாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கனவை மறைத்து வைத்து ஐடி வேலையில் ஜாயின் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஐடி வேலையில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு இருக்கும், இல்லை வேற ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாகணும்னு இருக்கும், இல்லை மீடியா, இல்லை யூடியூப் அப்படின்னு இருக்கும். ஆனால் தன்னுடைய ஃபேமிலிக்காக கனவுகளை மறைத்து வேலைக்கு போகிற மாதிரி பிரதீப் அவர்களும் வேலைக்கு போகிறார். அப்படி வேலைக்கு போனாலும் அந்த ஃபயர் வந்து மைண்டுக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம சேவ் the gate படிச்சிருக்கிறோம், ஸ்க்ரீன் பிளே பற்றி படிச்சிருக்கிறோம், நம்ம ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கிறோம், நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பிடிச்சிருக்கு. அப்போ அவங்களோட மைண்ட் செட்லேயே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணலாம். ஐடி வேலை காலையில் போகிறோம், ஈவினிங் வீட்டுக்கு வந்தோடனே ஒரு சீனாவது எழுதிடணும், டெய்லி ஒரு சீனாவது எழுதணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த சீன் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்த்து நல்லா இருந்தால் ஓகேன்னு கேரி ஓவர் பண்ணணும், இல்லைன்னா அடிச்சுட்டு மறுபடியும் எழுதணும். இப்படி டெய்லி ஈவினிங் வந்து ஒரு சீன் எழுத கிளிக்க எழுத கிளிக்க அப்படின்னு சொல்லிட்டு போகுது. சனி ஞாயிறுகள்ல இந்த ஒர்க்கை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. இப்படி ஒன்றரை வருஷம் எழுதி கோமாளி அப்படின்ற ஒரு படம் பண்ண ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் ஸ்கிரிப்ட் ப்ராப்பராக ரெடி ஆனதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு தெரியாமலே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒன்றரை வருஷம் சம்பாரிச்சதில் கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்போம், அப்பா அம்மா கொடுக்குறத கொடுத்துருப்போம், மிச்சம் நம்ம வந்து செலவழிக்கிறோம் செலவழிக்கிறோம்னு சொல்லிட்டு சேர்த்து வச்ச ஒரு வருஷன் வந்து இருக்கும் பார்த்தீங்களா. அந்த காசை வச்சுக்கிட்டு அப்பா அம்மா கிட்ட வேலையை விட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம், இது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா மறுபடியும் ஐடிக்கு போயிடலாம். ஏன்னா நம்ம நல்லா தான் வேலை பார்த்து வச்சிருக்கோம். ஏன்னா காலேஜ் முடிக்கும் போது எயிட்டி ப்ளஸ் மார்க் தான் வந்து எடுத்திருக்காப்புல பிரதீப் அவர்கள். ஸோ அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் அப்பா அம்மாவை வேலை பார்க்குற மாதிரி நம்ப வைத்து ஏமாத்திருக்கிறார். இது வந்து ஒரு சில நேரம் எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இதை ஃபாலோ பண்ணுன்றது இல்லை. ஆனால் அவருடைய இன்டென்ஷனாக என்ன இருந்தது அப்படின்னா, அப்பா அம்மா ஒரு சினிமா அப்படின்னு சொல்லிட்டு போவோம் அப்படின்னா ஒத்துக்க மாட்டாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஐடி வேலையில் இருக்கோம், நல்ல சேலரியில் இருக்கோம், நமக்கு இன்னொரு ஐடி வேலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஷார்ட் ஃபிலிமில் நிறைய வியூஸ் போயிருக்கு, நமக்கு டேலண்ட் இருக்குது, ஆர்வ கோளாறாக இந்த முடிவு எடுக்கல, தன்னைத்தானே அனலைஸ் பண்ணி நிறைய வியூஸ் போயிருக்கு, நல்லா தான் போயிருக்கு, நமக்கு ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்படி ஒர்க் அவுட் ஆகலைன்னா மறுபடியும் ஐடி வேலையில் ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேவிங் காசு இருக்கிறது காலியாகிற வரையும் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவுக்கு வேலைக்கு போகிற மாதிரி ஒரு ஆக்டிங் கிரியேட் பண்ணி, ஏன்னா மொதல் ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட வேலை பார்த்துருக்காப்புல, சரிங்களா. அதுக்கப்புறமா ஸோ வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறது, பார்க்குக்கு போய் அங்கே உட்காந்து ஒர்க் பண்ணுறது, நிறைய ப்ரொடியூசர்ஸை மீட் பண்ணுறது, இப்படியே போயிட்டு இருக்கும்போது அப்பா கிட்ட வந்து ஒரு நாள் வந்து நைட் டியூட்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நைட் டியூட்டி ஆன்லைனில் வீட்டிலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணி கோமாளி படத்துக்கு ஜெயம் ரவி அவர்களை ஓகே பண்ணி வேல்ஸ் மூலியமாக அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படம் ரிலீஸ் ஆகி வேற லெவலில் ஹிட் ஆகுது. ஹிட் ஆனதுக்கப்புறம் தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைத்திருந்த டைமில் ஒரு பெரிய ஹீரோக்கான வாய்ப்பு கிடைக்குது. அப்போ அந்த ஹீரோ கதை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு மாசத்துக்கிட்ட கதை எழுதுறாரு. அது பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகலை. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம தான் ஏற்கனவே செகண்ட் ஷார்ட் ஃபிலிம்லேயும் இதே மாதிரி தானே இருந்தது. ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் இன்னொரு ஹீரோ வச்சு எடுத்தோம், செகண்ட் ஷார்ட் ஃபிலிம் நமக்காக பண்ணோம்ல, அதே மாதிரி நமக்காக பண்ணுவோம்னு சொல்லிட்டு எட்டு மாதம் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை படித்து முடிச்சு பார்க்கும்போது இது இது ஒரு வாவ் ஃபேக்டர் கம்மியாக இருக்குது. கோமாளியில் நைன்டிஸ் கிட்டுன்னு ஒன்று ஒரு வெர்ஷன் இருந்தது, கோமாவில் இருக்கிறதுன்னு ஒரு வெர்ஷன் இருந்தது. அந்த வாவ் ஃபேக்டர் கம்மியாக இருக்குது. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு வந்து பெருசாக இருக்கணும், ஃபஸ்ட்டு படம் பெருசாக லான்ச் ஆகணும், அப்போ அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்டை ஒதுக்கி வச்சுட்டு கொரோனா, ஓடிடியோடைய ஒரு பூம் இதெல்லாம் ஆன டைமில் நிறையா வந்து இந்த அஞ்சு படத்தை ஒரே ஷார்ட் ஃபிலிமெல்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஓடிடிக்கு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வரும்போது சரி ஓகே நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப் லாக் அப்படின்னு ஒன்று பண்ணியிருப்பார் ஷார்ட் ஃபிலிம், இந்த ஃபோனை மாற்றுற ஷார்ட் ஃபிலிம். அந்த ஃபோனை மாற்றுற ஷார்ட் ஃபிலிமே இருபது நிமிஷம் அவருக்காக எழுதுறாரு. ஏன்னா அவருடைய ஷார்ட் ஃபிலிம் நிறையா நல்லாயிருக்கும். ஸோ அந்த இருபது நிமிஷம் இந்த ஷார்ட் ஃபிலிம் எழுதும் போது அந்த இருபது நிமிஷம்ன்றது அதுக்கடுத்து ஒன்றரை மணி நேரம் ஆகுது. ஸோ வெப் சீரிஸ் மாதிரி ஒரு ஓடிடிக்காக ஒன்றரை மணி நேரம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இது இந்த ஒன்றரை மணி நேரத்தில் ரெண்டரை மணி நேரம் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டரை மணி நேரம் ஆக்கி எழுதி முடிச்சு அதில் நிறைய ஃபன் எலமெண்ட்லாம் வச்சு சத்யராஜ், ராதிகா கேரக்டர் இதெல்லாம் டிசைன் பண்ணி ப்ரொடியூசர்ட்டெல்லாம் போய் சொன்னால் கோமாளி ஹிட் டேரக்டர் தான், நான் செம்ம கலெக்ஷன் வாங்க கதை சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இவர் தான் ஹீரோ அப்படின்னோடனே புஷ்ஷுன்னு ஆயிரும். ஹீரோயின்ட்டெல்லாம் போய் சொல்லும் போது சூப்பர் உங்களோட ஒர்க் பண்ண ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் ஹீரோன்னொடனே புஷ்ஷுன்னு ஆயிரும். அப்போ நம்ம தான் ஹீரோ அப்படின்றத ஒத்துக்கணும். ஏன்னா நம்ம ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கோம், அந்த ஆக்டிங்கை பார்க்கட்டும். கோமாளின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கோம், டைரக்ஷன் ஆக்டிங் ரெண்டையும் காமிச்சு யார் ஒத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லவ் டுடே கதையை நரேட் பண்ணும்போது ஏஜிஎஸ் ப்ரொடியூசர் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் கதை சொல்கிற விதமே நல்லா இருக்குது, நீங்கள் ஹீரோவாக சக்ஸஸ் ஆவீங்க நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கோமாளி ஹிட் பண்ணியிருக்கீங்க, கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹீரோவாக ஓகே பண்ணுறாங்க. இருபது படங்களுக்கு மேலே படம் பண்ணியிருக்காங்க. புது ஹீரோவை யாரையுமே இன்ட்ரோ பண்ணதில்லை. தனி ஒருவன்லேருந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ புது ஹீரோவை ஓகே பண்ணாத ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நமக்கு ஓகே பண்ணுறாங்க. ஏஜிஎஸ் மூலியமாக கோமாளி வெற்றியின் மூலியமாக ஒரு சத்யராஜ் அப்படின்ற ஒரு ஆண்லேருந்து கதை ஆரம்பித்து ராதிகா அப்படின்ற பெண் மூலியமாக முடியும் லவ் டுடே கதை. ஸோ அந்த படம் ஒர்க் அவுட் ஆகுது. அதில் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து டெடிக்கேட்டடாக பண்ணணும். ஏன்னா கோமாளி படம் வந்து ஃபஸ்ட்டு சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் ஃபுல் ரெடியாக இருந்தது. அதே மாதிரி இந்த படமும் இந்த லவ் டுடே படமும் ஃபுல் ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சீன்லேருந்து எல்லா சீனையும் எழுதுறது மட்டும் இல்லாமல் பேப்பராக எழுதி வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து ஸ்டோரி போர்ட் போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி ஸ்டோரி போர்ட் போட்டது மட்டும் இல்லாமல் நாளைக்கு என்ன சீன் எடுக்க போகிறோமோ அதை அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் வச்சு கேரக்டர்ஸ்லாம் வச்சு, ஏன்னா ஒரு ரெண்டு சீன் தான் எடுப்பாங்க. ஸோ அதை கேரக்டர்ஸ்லாம் வச்சு ஃபோன்லேயே எடுத்து இந்த ஆப்லாம் இருக்கும், அந்த ஆப்பில் வந்து என்ன லென்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லென்ஸ் தான் போட போகிறோம்னு ஆப் மூலியமாக லென்ஸு எல்லாம் அதை ரெடி பண்ணி அதை வந்து ஃபோன்லேயே ஷூட் பண்ணி, ஏன்னா இவருக்கு எடிட்டிங் தெரியும், விஎஃப்எக்ஸ் தெரியும், இதெல்லாம் வந்து சின்ன லெவலில் வந்து கற்று வச்சிருக்காப்ல. ஸோ எடிட் பண்ணி விஎஃப்எக்ஸ் பண்ணி நாளைக்கு இந்த சீன் தான் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே ஆர்டிஸ்ட்டை காட்டிடுறது. இதுதான் மாடுலேஷன், இந்த பேட்டர்னில் தான் இருக்கணும், பின்னாடி இப்படி தான் ஆர்ட் ஒர்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஃபாக எல்லாத்தையும் ஒரு ஐடியா பண்ணி அவங்களுக்கு சொல்லி இந்த நிலையில தான் இருக்கணும், இப்படி தான் ஒருத்தவங்க பின்னாடி போகணும், இது எல்லாத்தையும் டிசைன் பண்ணி தான் இந்த ஒர்க்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. எந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறோம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, கோமாளி ஹிட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விடாம அந்த எஃபர்ட் லவ் டுடே வந்து பெரிய ஹிட் ஆச்சு, பெரிய கலெக்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா dragon படமும் அவருடைய சீனியர் அஸ்வத் ஓமை கடவுளே அப்படின்ற ஒரு படம் பண்ண சீனியர் ஃப்ரெண்டு, ஸோ அவர் மூலியமா இந்த dragon படம் பண்றாங்க. Dragon படமும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கலெக்ஷனாக நல்லா இருக்கு, தேட்டர்ல எல்லாம் சிரிக்கிறாங்க, சித்து அர்ஷத் கான் போர்ஷன்லாம் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ ஓவரால் எதுவுமே இல்லைனாலும் நமக்கு நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த நம்பிக்கையை வச்சு நம்ம பர்ஃபெக்டாக டெடிக்கேட்டடாக ஹார்ட் ஒர்க் போட்டோம் அப்படின்னா நம்மளாலே மேலே வர முடியும். இதெல்லாம் ஒரு மூஞ்சியா, இதெல்லாம் நடிக்க லாய்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் மத்தியில் ஒரு சிலர் கேலியாக பேசியிருந்தாலும், ஹீரோயின்ஸ் கேலியாக பேசியிருந்தாலும் இன்னைக்கு நோட்டபுளாக ஒரு ஹீரோவாக வந்திருக்காரு. அதற்கு என்ன என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல எந்த விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னு வந்து தோணுது அப்படின்னா, நம்ம என்னதான் கனவுகளோட இருந்தாலும் திறமையாக இருந்தாலும் இந்த மிடில் கிளாஸ்ல இருக்கும்போது ஒரு பாதுகாப்பு, சேஃப்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம். காலேஜ் முடித்தோடனே நான் வந்து சினிமா தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு முரண்டு பிடிக்காம அப்பா அம்மா நம்பிக்கைக்கு ஐடி வேலை பார்த்துட்டு அந்த ஐடி வேலை பண்ணும் போதே ஒவ்வொரு நாள் ஈவினிங்கும் சீன்ஸ் வந்து எழுதி, வாலி படம் எழுதும் போது எஸ் ஜே சூர்யா அப்படி தான் சொல்லுவார், அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சீன் எழுதுவேன், செதுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி செதுக்குவதற்கு ஏதுவாக தன்னுடைய வேலையை வச்சுக்கிட்டே பண்ணார் பார்த்தீங்களா, அந்த மேட்டர் தான் செம்ம அப்படின்னு வந்து தோணுது. ஏன் அப்படின்னா மதன் கோரியிலேருந்து ஆரம்பித்து மிஸ்டர் ஜிகேலேருந்து எல்லாருமே ஐடி வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது தான் யூடியூப் சேனல் அப்படின்றத இந்த சைடில் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதை பிக்கப் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இது சினிமான்னு மட்டும் கிடையாது, அது யூடியூபாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போறீங்கனாலும் நீங்கள் உங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு தூக்கி போட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ஒரு இன்கம் வரும், அது நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் மிடில் கிளாஸாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஒர்க்கோடையே பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வரணும். நான் வந்து ரேடியோ ஃபீல்டில் இருக்கும்போது, ஸோ அந்த ரேடியோ அப்படின்றது ஒரு டுவெல் இயர்ஸ் கிட்ட நான் ரேடியோவில் இருந்தேன். டக்குன்னு வேலையை விட முடியாது, ஏன்னா நம்ம வீட்டை பார்க்கணும், ஃபேமிலியை பார்க்கணும், குழந்தை இருக்குது, இப்படி நிறையா விஷயங்கள் இருக்கும்போது டக்குன்னு நம்மளால் வெளியே வர முடியாது. அப்போ அந்த ரேடியோவில் இருந்துக்கிட்டே இருக்கும்போது டிஜிட்டல் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லிட்டு பார்ட் டைமாக நான் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதில் ஒன்று ரெண்டு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கும்போது அந்த வேலை எனக்கு சப்போர்ட் பண்ணிச்சு, அதில் வாங்குற சேலரி சப்போர்ட் பண்ணிச்சு. அப்புறம் ஒன்று ஒர்க் அவுட் ஆகி நான் வாங்குற சம்பளத்தில் பாதி டிஜிட்டல் மூலியமாக சம்பாதிக்க முடியும் அப்படின்றது தெரிந்த பின்பு தான் நான் வந்து ரேடியோ மிர்ச்சியுடைய வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் டிஜிட்டல் சைடு வந்து ஷாபூத்ரின்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ காட் கிரேஸில் உங்களுடைய சப்போர்ட்டில் இன்னைக்கு இருபது லட்சம் ஃபாலோவர்ஸ் கிட்ட உருவாக்க முடியுது. அப்போது நம்ம என்னதான் ஹெலிகாப்டரில் பறக்கணும்னு நினைத்தாலும் பாராஷூட் அப்படின்ற சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்தை pradeep ranganathan ஸ்டோரி மூலியமா ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. நிச்சயமா இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புறேன். Thanks so much.